ඇමරිකාවේ Starlink ආයතනය විසින් ශ්‍රී ලංකාවේ ආපදා කළමනාකරණ මධ්‍යස්ථානයේ වැඩ කටයුතු පහසුවෙන් සාර්ථකව කරවා ගැනීම සඳහා සබඳතාවයන් පවත්වා ගැනීම සඳහා Starlink යුනිට් ඒකක සියයක් පමණ පරිත්‍යාගයක් සූදානම් කරලා තියෙනවා.
அமெரிக்காவின் Starlink நிறுவனத்தினால் இலங்கை இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் செயற்பாடுகளை இலகுவாக வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்காக தொடர்பாடலை பேணுவதற்காக நூறு Starlink அலகுகள் நன்கொடையாக தயார்படுத்தப்பட்டுள்ளன. அந்த நன்கொடையுடன் தொடர்புடைய பொருட்கள் இலங்கைக்கு கிடைத்துள்ளன. தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து அனர்த்த முகாமைத்துவ பிரிவிற்கு அவற்றை ஒப்படைப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
එම පරිත්‍යාගයට අදාළ කරන භාණ්ඩ මේ වෙනකොටත් ශ්‍රී ලංකාවට ලැබී තිබෙනවා.
இந்த சந்தர்ப்பத்தில் விடுக்கப்படுகின்ற கோரிக்கைகளுக்கு தேவையான மக்களுக்கான நிவாரணங்கள், இருப்பிடங்கள், வியாபார நிலையங்கள் போன்று மத ஸ்தலங்களுக்கும் இந்த வெள்ளம், புயல், மண் சரிவினால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன.
එය ලහි ලහියේ අවශ්‍ය වැඩ කටයුතු සූදානම් කර ඩිසාස්ටර් මැනේජ්මන්ට් සෙන්ටර් එකට එහෙම නැත්නම් ආපදා කළමනාකරණ අංශයකට බාර දෙන්නට වැඩ කටයුතු මේ වෙනකොටත් සූදානම් කරමින් පවතිනවා.
அந்த விடயங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக கங்காராம விகாரை விகாராதிபதியின் ஆசீர்வாதத்தில் அந்த நிர்வாக சபையின் தயார்படுத்தப்பட்ட நூறு மில்லியன் ரூபாய் நிதி ரீபில்டிங் sri Lanka வேலைத்திட்டத்திற்காக நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම මෙම අවස්ථාවේදී කරන ලද ඉල්ලීම් වලට අවශ්‍ය කරන ජනතාවට අවශ්‍ය කරන සහන ගෙවල් දොරවල් වගේම ව්‍යාපාරික ස්ථාන වගේම ආගමික සිද්ධස්ථානවලටත් මේ ගංවතුර නිසා, සුළි කුණාටුව නිසා, නායෑම් නිසා බාධා පැමිණිලා තියෙනවා.
அதற்கிணையாக விகாராதிபதியின் ஆசீர்வாதத்துடன் சிங்கப்பூரில் உள்ள பௌத்த விகாரை ஒன்றின் ஊடாக மேலும் சுமார் இருபத்தி மூன்று பில்லியன் ரூபாய் நிதி சிங்கப்பூர் டாலரில் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது.
ඒ කටයුත්තට දායක වීම වෙනුවෙන් ගංගාරාම විහාරස්ථානයේ විහාරාධිපතීන් වහන්සේ විශේෂයෙන්ම උන්වහන්සේගේ අනුශාසනා මත එම දායක සභාව විසින් සූදානම් කර රුපියල් මිලියන සියයක මුදල් පරි මේ සහන වැඩපිළිවෙලට යොමු කරලා ලබා දීලා තියෙනවා.
அதற்கமைய இதுவரை கிடைத்த நிதியை போன்று திரைசேரியில் ஒதுக்கப்பட்ட நிதியையும் பயன்படுத்தி சுமார் பதிமூவாயிரம் மில்லியன் ரூபாய் அல்லது சுமார் பதிமூன்று பில்லியன் ரூபாய் இதுவரையில் இந்த நிவாரண வேலை திட்டத்திற்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளது.